சிறுபான்மை மக்களின் பாதுகாவலன் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான் என கஜபதி அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னை புதுப்பேட்டை பாரதிய ஜனதா கட்சியின் முக்கிய நிர்வாகியான கஜபதி அவர்கள் கூறுகையில், பிரிவினைவாதம் தூண்டுகின்ற வகையில் காங்கிரஸ் கட்சி செயல்பட்டு வருவதாகவும், ஆனால் பாரத பிரதமர் அவர்கள் எப்போதும் சிறுபான்மை மக்களுக்கு மட்டுமல்ல அனைத்து தரப்பு மக்களுக்கும் பாதுகாவலர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்தான். எனவே நடைபெற்று வரும் நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் சிந்தித்து ஜனநாயக கூட்டணி கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும். மீண்டும் மூன்றாவது முறை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வர வேண்டும். அவர் வந்தால் மட்டும்தான் நாடும் நாட்டு மக்களும் வளர்ச்சி பாதையில் செல்வார்கள். எனவே மக்கள் சிந்தித்து தாமரை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என தெரிவித்தார்.
சேப்பாக்கம் மண்டலிருந்து கோழிக்கடை கஜா என்ற கஜபதி பேசுகின்றேன். நடந்து கொண்டிருக்கும் தேர்தலிலே மிக விமர்சையாக செயல்பட்டுக் கொண்டிருக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அனைத்து மொழியினரும் சேர்ந்து பலமான தேசிய ஜனநாயக கூட்டணியின் பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். నేను తెలుగువాడు తెలుగువాడు అనేదాలా నువ్వు మాట్లాడేది ఏమంటే మనకు తెలుగు వాళ్ళకు తా நம்ம మన బ్రహ్మ మాదిరి వచ్చిన్న భారత ప్రధాని నరేంద్ర మోడీ ఆయనకు దామర చిన్నలు వేసి దేశీయ జననాయక కూటమిన బ్రహ్మాండంగా జయకపెట్టాలా, అందుకాக నువ్వు మాట్లాడతాను. దయచేసి మర్చిపోకండి. మనకి ఒకే మంచిదా భారత ప్రధాని నరేంద్ర మోడీదా మంచిదిదా చేస్తారు. ఆయనకు వాగ్దానం బియ్యాలు ఇస్తున్నారు, గోధుమ ఇచ్చినారు, ఈ మాది ఫ్రీగా మెడికల్ ఇచ్చినారు, ఇల్లు కట్టేదానికి ఇచ్చినారు, ఆడవాళ్ళు పోయేదానికి ఇల్లు కట్టి ఇచ్చినారు. ఎంత చేసి ఉంటారు. ఆయనకు మనము వాకు. అదే టైంలో சிறுபான்மைக்கு ఆయన பாதுகாவலராக ఉంటారు. பாதுகாவலராக இருக்கிறார் சிறுபான்மைக்கு சிறுபான்மைக்கு பாதுகாவலராக இருக்கிறார் என்று நாம் அனைவரும் செய்து சந்தோஷமாக செய்து கொண்டிருக்கும் பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு அவருக்கே ஒன்று தெரியாது. காங்கிரசுக்கு பொய் சொல்லி சிறுபான்மையினரை ஏமாற்றிக் கொண்டிருக்கும் காங்கிரசுக்கு அவர்கள் சிறுபான்மைக்கு ஏமாற்றிக் கொண்டு இந்திய கூட்டணிக்கு தமிழ்நாட்டில் உள்ள கட்சி கூட சேர்ந்து சொல்றேன், அவங்கெல்லாம் என்ன செய்யறாங்க, நம்ம சிறுபான்மைகளை ஏமாத்தி பாதி பேர் நன்றாக புரிந்து கொண்டார்கள். சிறுபான்மையினர் பாதி பேர் அவர்கள் மேல் குதிரை மேல் ஏறி போறா போல அவர் குனிய இவர்கள் ஏறி சவாரி செய்கிறார்கள். அதனால் நாட்டில் பலவீனப்படுத்துகிறார்கள். பலவீனப்படுத்துவதற்கு காரணம் என்னென்றால், நாம் முஸ்லீம் என்றால் வெளிநாட்டு வெளி வெளிநாடுகளில் உள்ளவர்கள் தான் என்று நினைக்கிறார்கள். நாங்கள் அப்படி சொல்லவில்லை. நம்மில் சில பேர் படையெடுத்து வரும்போது முஸ்லிம்கள் மதம் மாறினார்கள், அவர்கள் இந்துக்கள் தான். ஆனால் அவர்கள் மறந்துவிட்டு இந்துக்களை எதிரியாக நினைக்கிறார்கள். அந்த சிறுபான்மைகள் பாதி பேர். அந்த பாதி பேரில் அந்த பாதி பேரும் இந்தியா கூட்டணி ஆதரிக்கிறார்கள், பாதி பேர் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி ஆதரிக்கிறார்கள். உண்மையாக சொல்ல போனால் தயவு செய்து அந்த பாதி பேரும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆதரிங்கள். தேசிய கூட்டணி ஆதரித்தால் தான் நீங்கள் நிச்சயமாக இந்துக்களிடம் ஒற்றுமையாக இருக்க முடியுமே தவிர இந்துக்களை எதிர்த்தால் எப்பொழுதுமே இருக்க முடியாது என்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். நான் வீரத்திரு ஐயா கோபால்ஜியால் தொண்ணூத்தி ரெண்டில் நான் அவருடன் இணைந்தேன். செயல்பாடு சிறப்பாக இருக்கிறது. ஒரே நாடு ஒரே சட்டம். ஆனால் உங்களை பிரிக்கவில்லை. ஆனால் நீங்கள் பிரிந்து செல்கிறீர்கள். நீங்கள் மதம் மாறியும் நீங்கள் மதம் மாறிவிட்டால் இந்துக்களுக்கு எதிராக நாங்கள் நினைக்கின்றோம், மதம் மாறிவிட்டார்களே இவர்கள் நம் சகோதரர்கள் என்று நினைக்கிறோம். ஆனால் அன்று கோபால்ஜி சொன்னார், ஒரு மதவாதி ஒரு மதம் விட்டு பிரிந்து செல்வானானால் அவன் எதிரியாக தான் ஆவான், துரோகியாக ஆவான் என்று கூறிக்கொள்கிறேன். எதிரியாக ஆகிறான், துரோகி ஆகிறான். ஆகையால் அவனை கண்டுபிடித்து நாம் ஒன்றுபட்டு இந்திய கூட்டணியிலே இருக்கும் இந்தியா கூட்டணியில் இருக்கும் அந்த இந்திய கூட்டணியில் அனைவரையும் எதிர்ப்போம். சிறுபான்மை மக்களே ஒன்று கூடி ஒற்றுமையாக தேசிய ஜனநாயக கூட்டணி ஆதரித்தால் உங்களுக்கு நல்லதெல்லாம் நடக்கும். இதுவரை நல்லதுதான் செய்திருக்கார், நீங்கள் தான் துரோகம் செய்கிறீர்கள் என்று கூறிக்கொள்கிறேன். துரோகம் என்றால் மிக மோசமான துரோகம். எதிர்கட்சிகளோடு சேர்ந்து தோல்வியை பற்றி மோடி வரக்கூடாது என்று நினைக்கிறீர்கள். ஆனால் நிச்சயமாக உன் நினைவு கனவாகு கனவெல்லாம் நினைவெல்லாம் காணல் நீரை போல தொலைவில் இருந்தால் வெயில் காலத்தில் காணல் நீர் எப்படி கிட்டே போக போக காணல் நீர் காணாமல் போகின்றதோ அது போல எங்களிடம் மோடியிடம் தேசிய ஜனநாயக கூட்டணியிடம் எங்களிடம் மோதி பார்க்காதீர்கள். தயவு செய்து சிறுபான்மையினரே திருந்துங்கள், திருத்தப்படுவார்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்கள் எதிர்ப்பு கோழிக்கடை கஜா என்ற கஜபதி. நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய். பாரத பிரதமர் நரேந்திர மோடி வாழ்க. அண்ணாமலை செயல்பாடு சிறப்பாக இருக்கிறது. அண்ணாமலை தமிழகத்தின் நாளை முதல்வர் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.